ஒரு ஆண்டு காலம் பாப்போம் பார்க்கலாம் ஒரு ஐந்து ஆண்டு காலம் குறைந்தாண்டு காலம் இங்களுடைய நோக்கம் எல்லாம் வளர்ச்சி கிட்ட வளர்ச்சி தான் அண்ணாச்சி அவர்கள் ஜரி அவர்கள் ஒரு கோரிக்கை வைத்தார் அவர் சொன்னதை நான் அண்ணா திமுக புதுசு கொடுக்கறேன் இன்னைக்கு திமுக அவங்க கேட்க போறேன்

காவேரி குண்டால் விட்டோம் இதை வர வேண்டும் வேண்டும் என்று எத்தனையோ போராட்டங்கள் நாங்கள் செய்திருக்கின்றோம் காவிரியில் கருவூர் இருந்து காவிரியில் ஒரு தடுப்பணை கட்டி அங்க இருக்கிற தண்ணிய ஆறு மாவட்டங்கள் சிவகங்கை மாவட்டம் புதுக்கோட்டை மாவட்டம் மதுரை மாவட்டம் கரூர் மாவட்டம் விருதுநகர் மாவட்டத்தில் உள்ள குண்டாங்க போய் இணைக்கணும் இதற்கு போராட்டங்கள் அறிவிப்பு தான் இதுதான் இன்றைய காலத்தில் அவசியம் நம்ம கடந்த காலத்திலிருந்து எல்லாமே பேசிட்டே இருப்போம்